பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், சிந்துவெளி நாகரிகம் தமிழ் நாகரிகம், சுமேரிய நாகரிகம் தமிழ் நாகரிகம், ஈஜிப்டில் தமிழ் இருக்குது, அந்த மாதிரி தான் சைனால, ஜாவால இந்த. ஆனால் இன்னைக்கு பார்க்குறப்ப இந்த ஆமைகள் வழியில், ஆமைகள் வழி, அதே மாதிரி கடல்ல ஆறுகள் கலக்கிற இடம், இது வழியில மட்டுமே இது வரைக்கும் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ஊர் பேர் எடுத்திருக்கேன்.
உலகம் முழுவதும்.
உலகம் முழுக்க தமிழ் பேர். அது எப்படின்னா, கடல் வணிகம் வந்து கடல் நீரோட்டத்தை அடிப்படையாக வச்சு அமைஞ்சிருக்கு. பின்னாடி வந்தவங்கலாம் காற்றை அடிப்படையாக வச்சு தான் வந்தாங்க, பாய்மர கப்பல். நம்ம வந்து நீரோட்டத்தை அடிப்படையாக வச்சு போனதால நம்மளால ஐம்பதாயிரம் வருஷம் முன்னாடி ஆஸ்திரேலியாவுக்கு போக முடிஞ்சது. பல ஆயிரம் வருஷம் முன்னாடி நம்மளால ஜப்பான், சீனா, தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா எல்லா இடத்துக்கும் போக முடியுது. இன்றைக்கும் மெக்சிகன் நாகரிகத்தில் உங்களுக்கு தெரியும், இன்கா, நுவாதீன், மாயா, அது எல்லாமே தமிழ் கலந்துருக்கு. அதே மாதிரி பெரு நாட்டில் ஆய் மாறான்ற ஒரு பழங்குடி இன்றைக்கும் வாழ்ந்துருக்காங்க. அதே மாதிரி சைனாவில் ஆயின்ற இடம், பாண்டியன்ற பேர் சைனாவில் கொட்டி கிடக்குது.
ம்.
அதே மாதிரி கிரேக்கத்தில் பாண்டியன் மன்னன் அரசாண்டதுக்கு ரெக்கார்டு இருக்கு. உலகம் முழுக்கும் எங்கெந்த எத்தனை கண்டங்கள் இருந்தாலும் அத்தனை கண்டங்கள்ல ஆறுகள் கடல்ல கலக்கிற இடத்துல இந்த தமிழுடைய இடப்பெயர்கள் இருக்கு.